திடீரென வயிற்றுவலி வருபவர்களுக்கு உடனடியாக நம்முடைய சமையலறையில் இருக்கும் பொருளை கொண்டே செய்யும் ஒரு அற்புதமான இயற்கை பாட்டி வைத்திய முறையை பற்றி பார்ப்போம். இரண்டு எளிய பொருட்களை கொண்டே இந்த திடீரென ஏற்படும் வயிற்று வலிக்கான மருந்தை நாம் தயார் செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள் poondu மற்றும் உப்பு. இந்த பூண்டானது நம்முடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய வாயு சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரண பிரச்சனைகள் மற்றும் வயிற்று வலியை உடனடியாக போக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதற்கு ஒரு நான்கு பல் பூண்டை எடுத்து இதை நன்றாக அரைத்து அதனுடன் சிறிதளவு உப்பை சேர்த்து ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் அதை வைத்திருந்து அதன் பிறகாக சாப்பிட வேண்டும். மிக எளிதாக செய்யப்படும் இந்த வைத்திய முறையானது உடனடியாக வயிற்று வலிக்கு நல்ல பலனை தரக்கூடியது. வயிற்று வலி வந்தவுடன் இதை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடனடியாகவே நம்முடைய வயிற்று வலி போய்விடும். நம்முடைய வயிறு சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு இந்த poondu ஒரு முக்கிய பொருளாக இருக்கிறது. தொண்டை கரகரப்பாக இருப்பவர்கள் நான்கு பல் பூண்டை கடித்து விழுங்கிவிட்டால் உடனடியாக சரியாகும். அதுபோல் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த பூண்டை சாப்பிடும் பொழுது சர்க்கரையின் அளவு சீராகிறது. இன்சுலின் சுரப்பதை இது அதிகரிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இரத்த அழுத்தம் ஏற்படுபவர்களுக்கும் இந்த பூண்டை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த பூண்டில் அலிசின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இந்த சத்தானது நம்முடைய உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அலர்ஜியை போக்குவதற்கும் இந்த poondu அருமையான மருந்து. மூன்று வாரம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூன்று poondu விழுது சாப்பிட்டு வந்தாலே போதும். இந்த பூண்டை தொடர்ந்து இப்படி சாப்பிடும் பொழுது ஜலதோஷம், தொற்று கிருமிகள், வயிற்று பிரச்சனைகள் என எதுவுமே வராது. இந்த பூண்டை சாப்பிட வேண்டும் என நினைப்பவர்களுக்கும் இதனுடைய கெட்ட வாடையினால் சாப்பிட முடியாமல் தவிப்பார்கள். இதற்கு இந்த பூண்டினை தோல் சீவி பொடியாக நறுக்கி இதை ஒரு பத்து நிமிடங்கள் அப்படியே வைத்து விடுங்கள். இந்த நேரத்தில் இதில் இருக்கும் அலிசின் உற்பத்தி அதிகரிக்கும். அதோடு பூண்டில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸும் காற்றுடன் கலந்துவிடும். அதன் பிறகு கெட்ட வாடை வராது. இதை உபயோகிக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.